Bangalore to Hosur metro rail corporation join பண்ணுற மாதிரி ஒரு பிளான் வந்துச்சு. ஆனால் இப்போ அது டெக்னிக்கலாக ஃபீஸிபிள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி. வாங்க மக்களே, அதை பற்றி கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்குவோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது அந்த டைமில் சென்ட்ரல் பெங்களூர்லேருந்து சவுத் பெங்களூரை கனெக்ட் பண்ணுறதுக்கான மெட்ரோ ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆச்சு. அதாவது அஞ்சு வருஷ ப்ராஜெக்ட்டு. அந்த ப்ராஜெக்ட்டு இப்போ சமீப காலத்தில் முடிஞ்சது. அது வந்து எல்லோ லைன் ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா B M R C L, Bangalore metro rail corporation limited. இந்த ப்ராஜெக்ட் எங்கே முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்வி ரோடு அப்படின்னு ஒரு ஸ்டேஷனில் ஆரம்பித்து பொம்மசந்திரா அப்படின்னு ஒரு ஸ்டேஷனில் முடியுது. கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கிற ஒரு ரேஞ்சு. இந்த ஒரு ரேஞ்சை வந்து எல்லோ லைன் அப்படின்னு சொல்கிறாங்க. பெங்களூரில் நிறைய லைன்ஸ் இருக்குது. Yellow line, green line, purple line, orange லைனுன்னு ஏகப்பட்ட கலர் வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றும் ஒரு இருபது கிலோமீட்டர், பதினஞ்சு கிலோமீட்டர் இந்த மாதிரி ஒரு டிஸ்டன்ஸை கவர் பண்ணக்கூடிய ஒரு மெட்ரோ லைன் கார்ப்பரேஷன். இதில் இந்த ரீசெண்டாக கம்ப்ளீட்டான இந்த எல்லோ லைன் தான் தமிழ்நாடையும் இணைக்கக்கூடிய ஒரு ஃபீஸிபிலிட்டி இருக்கிற ஒரு லைன். இது இந்த பொம்மசந்திரா அப்படிங்கிற ஸ்டேஷனுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சந்தாபுரான்னு ஒரு ஸ்டேஷன் வரும். அதுக்கப்புறம் அட்டிப்பள்ளி, அதுக்கப்புறம் அப்படியே ஹோசூர். இப்போ இந்த அட்டிப்பள்ளிங்கிற ஸ்டேஷனை தாண்டியாச்சுன்னா ஃபுல்லாக தமிழ்நாடு பார்டர் தான். தமிழ்நாடு பார்டர் வந்துருச்சுன்னா தமிழ்நாடு கார்ப்பரேஷன் இருக்கிற C M R L, Chennai metro rail corporation தான் எடுத்து இங்கேருந்து ட்ரெயின் போட வேண்டிய வேலை. பிஎம்ஆர்சிஎல்லோட வேலை அட்டிப்பள்ளி வரைக்கும் ட்ரெயின் போடுறது, அங்கேருந்து சிஎம்ஆர்எல் எடுத்து வேலை செய்யணும். இப்போ இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு செய்ய வேண்டிய ஒரு ப்ராஜெக்ட் தான் இந்த Tamil Nadu Karnataka metro rail project திட்டம். எதுக்காக இந்த ஒரு ரூட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹொசூர்லேருந்து தினமும் காலையில் ஒரு ட்ரெயின் கிளம்பி பெங்களூருக்குள்ளே போகும். அது வந்து ஒரு லோக்கல் ட்ரெயின். ஆனால் அந்த ட்ரெயினே வந்து ரொம்ப ஹெவிலி பாப்புலேட்டடாக இருக்கிறதால ஹொசூர்லேருந்து நிறைய பேர் அங்கே வேலைக்கு போக முடியல. அதனால் பஸ்ஸுலேயோ வேறு டிரான்ஸ்போர்ட் மோட்லேயோ வந்து சிட்டிக்குள்ளே வந்து சுற்றி போகிறதுக்கு ரெண்டரை மணி நேரம் ஆகிடும். அந்த ஒரு ரெண்டு ட்ரெயினை விட்டாங்கன்னா மக்கள் போகிறதுக்கு ஒரு சுலபமான வழி இல்லாததால் ரெண்டு கவர்மெண்ட்டும் சேர்ந்து இந்த ஒரு பொது ப்ராஜெக்டை வந்து ப்ரொப்போஸ் பண்ணுறாங்க. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, பிஎம்ஆர்சிஎல், சிஎம்ஆர்எல் இவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ள சின்னதாக ஒரு கிளாஸில் வந்து முட்டிட்டு நிற்கிறாங்க. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிஎம்ஆர்எல் ப்ரொப்போஸ் பண்ண எலக்ட்ரிக் ட்ராக்ஷன், அதாவது கரண்ட் எவ்வளோ கரண்ட்டில் ட்ரெயினை நகர்த்த முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தஞ்சு கிலோ வால்ட் ஏசி கரண்ட்டை யூஸ் பண்ணி ட்ரெயினை மூவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுது சிஎம்ஆர்எல் ப்ரொப்போசல். அதே நேரத்தில் B M R C L, Bangalore metro train corporation சொல்கிறது என்னென்னா செவன் ஃபிஃப்டி வோல்ட் டிசி கரண்ட்லேயே பூஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுது பெங்களூர் மெட்ரோ. இப்போ என்ன பிரச்சனைனா, இவங்க சொல்கிறது அவங்க கேட்க மாட்டேன்றாங்க, அவங்க சொல்கிறது இவங்க கேட்க மாட்டாங்க. ரெண்டு பார்ட்டிக்குள்ளேயும் சின்னதாக ஒரு கிளாஷ். என்னை கேட்டால் இதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. ரொம்ப ரொம்ப சிம்பிள் மெத்தடு தான். உதாரணமாக பெங்களூர்லேயே வேறு வேறு லைன்ஸு, இப்போ மஞ்சள் கலர் லைன்லேருந்து பச்சை கலர் லைன் மாறணும்னா அந்த ஒரு ஸ்டேஷனில் இறங்கி அந்த பச்சை கலர் லைனில் இருக்கிற ஸ்டேஷனுக்கு நம்ம படி வழியாக ஏறி போகணும், அவ்வளோதான். இது ஒரு தனி ட்ராக்காக போகும், அது தனி ட்ராக்காக போகும். ரெண்டும் ஒரு இடத்துல ஜாயின் ஆகிற இடத்துல மக்கள் இறங்கி மாறிக்குவாங்க, அவ்வளோதான். சொல்லப்போனால் இப்போது பொம்மசந்திராலேருந்து நம்ம வந்து சிக்குப்பெட்டு போகணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. என்ன பண்ணுவோம், பொம்மசந்திரா ஸ்டேஷனில் ஏறி எல்லோ லைனில் ட்ராவல் பண்ணி க்ரீன் லைனில் இறங்கி மாறணும். அதாவது ஒரு ஸ்டேஷனில் இறங்கி கீழே அண்டர் பிரிட்ஜ் வெளியே போனோம்னா அடுத்த பச்சை கலர் லைனில் ஜாயின் பண்ணுறதுக்கு வேறு ட்ரெயின் இருக்கும், அங்கேருந்து இறங்கி மாறிக்கணும். ஸோ வேறு வேறு ட்ரெயின்ஸ் தான், பார்க்குறதுக்கு தான் எல்லாம் ஒரே மாதிரி ஜாயின் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஸ்டேஷனில் இறங்கி நீங்கள் மாற வேண்டியது இருக்கும். அதே மாதிரி தான் ஹொசூர்லேயும் அட்டிப்பள்ளி வரைக்கும் ஒரு ட்ராக்ஷன் லைனு, அதுலேருந்து தமிழ்நாடு என்ன ட்ராக்ஷன் கொடுக்குதோ அதுலேருந்து எடுத்துகிட்டு போகலாம். இறங்கி மக்கள் அண்டர் கிரவுண்டு பிரிட்ஜ் வழியாக போய் வேறு பிளாட்ஃபார்மில் ஏறி அந்த ட்ரெயினில் போக போகிறாங்க. இவ்வளோ தான். இதில் பண்ணவே முடியாது, ஃபீஸிபிளே கிடையாதுன்னு சொல்கிற அளவுக்கு சிஎம்ஆர்எல் பிஎம்ஆர்சிஎலும் சொல்கிற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. சிம்பிளிஃபைடாக ஆல்ரெடி இருக்கிற லாஜிக்கே தான் நம்ம பண்ண போகிறோம். அட்டிப்பள்ளி வரைக்கும் ஒரு ஸ்டேஷனு, அட்டிப்பள்ளியிலேருந்து அதே ஸ்டேஷனில் தமிழ்நாடு எடுத்து ரன் பண்ண போகுது. ரெண்டு வேறு வேறு ட்ராக்ஷன் போட்டுட்டு ரன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இதில் இன்னொரு செய்தி என்னென்னா, பெங்களூரில் இருக்கிற மக்கள் வந்து இது பெங்களூருக்கு எந்த அளவுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கூட கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா பெங்களூர்லேருந்து ஓசூர் போகிற பாப்புலேஷன் ரொம்ப ரொம்ப கம்மி, ஹொசூரில் இருந்து பெங்களூருக்கு வர்ற பாப்புலேஷன் தான் அதிகம். அதனால் பெங்களூர் மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது பெங்களூருக்கு எந்த வகையிலையும் பெருசாக ஹெல்ப் பண்ண போகிறது கிடையாது, ஓசூர் மக்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ண போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால அந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறதுல பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறது கர்நாடகா மக்களுடைய வாய்ஸு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பத்திரிகைகள் சொல்லுது. இது மக்களுடைய வாய்ஸா இல்லை கவர்மெண்ட்டுடைய வாய்ஸான்னு நமக்கு தெரியல. ஆனால் அவங்க சொல்கிறதுல ஒரு உண்மையான பாயிண்ட் இருக்குது. ஏன்னா இது பெங்களூருக்கு ஒர்க் ஃபோர்ஸுக்கு ஹெல்ப் பண்ணும் ஹொசூர்லேருந்து வந்து போகிறவங்களுக்கு. ஆனால் பெங்களூர் மக்கள் ஹொசூருக்கு போகிறதுக்கு இதில் எந்த பிரயோஜனமும் கிடையாது. நைன்ட்டி பர்சன்ட் இங்கேருந்து யாரும் ஹொசூருக்கு வேலைக்கு போக மாட்டாங்க, ஹொசூர்லேருந்து பெங்களூருக்கு தான் வேலைக்கு வருவாங்க. ஸோ அந்த ஒரு ஹெல்ப்புக்கு மட்டும்தான் வந்து இந்த ஒரு மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு வேணால் வச்சுக்கலாம். அதே மாதிரி அங்கேருந்து வர்ற டிராஃபிக்கை வந்து இது ரொம்ப மினிமைஸ் பண்ணும். ஓசூர் வழியாக நிறைய லாரிஸ் எல்லாம் வருது, அதே நேரத்தில் மக்களும் வேலைக்கு ஒரே நேரத்தில் வர்றதால டிராஃபிக் ஜாம் பயங்கரமாகுது. அதை கம்மி பண்ணுறதுக்கு வேணால் இதை யூட்டிலைஸ் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது மட்டும்தான் இந்த ப்ராஜெக்டில் பெங்களூர் வாசிகளுக்கான அட்வான்டேஜ்னு பார்க்கலாம். ஓசூர் வாசிகளுக்கு இது பயங்கரமான அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே? இந்த ஒரு சொல்யூஷன் கரெக்டு அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை இதுக்கு வேறு சொல்யூஷன் இருந்தால் அந்த சொல்யூஷனை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.